Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி தான் நீங்கள்லாம் டெய்லி அன்பு கட்டளை போட்டீங்க. நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு கபடி பேசுங்க, தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல பேசு, நீ பேசுங்கிற அப்படின்னு நிறைய பேர் செல்லமாக கேட்டாங்க. Thank you so much. மேலே இன்னும் ட்ரஸ்ட் பண்ணி என்னோட வீடியோக்காக வெயிட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா இருக்குது பேசுறதுக்கு. கபடி தான், pkl11 தான். ஆக்ஷன் எப்போ வரும், ரீட்டைனு, ரிலீஸு, என்ஒய்பி, ஆர்ஒய்பி, இன்னும் ஏகப்பட்ட எக்ஸிஸ்டிங் ஒன்றுமே ஐடியா தெரியல. எங்கே, எப்போ, ஏன் ஏன் லேட் ஆகுது, நோ ஐடியா. நம்ம எல்லாமே எதிர்பார்த்தேன் நான் ஜூனில் வரும், ஜூலையில் வரும், மேலே வரும்னு. பட் எனிவே இப்போ ஒரே ஹோப்பு, கண்டிப்பாக வந்தாகணும். சரக்கு மிஞ்சினா சந்தைக்கு வந்து தானே ஆகணும், கத்திரிக்காய் அந்த மாதிரி தான். இப்போது சூப்பர் எயிட் முடிஞ்சிச்சிடும், இந்த டோர்னமெண்ட்டே பத்து நாளில் முடிஞ்சிடும் கிரிக்கெட்டு. ஜூலை ஒன்லேருந்து ஃப்ரீ விண்டோ தான். மேபி அப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்களா இருக்கும் டேட்டு கொடுத்து பார்ப்போம். ஒலிம்பிக் வர ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ என்ன பேச போகிற அது சொல்லு முதல்ல அப்படின்றீங்களா? உங்களே தான் எல்லாருமே இன்வால்வ் பண்ணி போமே. சோஷியல் மீடியா அது தானே. இப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும். இப்போ நாலு பேர் கவர் நான் சொல்ல போகிறேன். இவங்களாம் இருக்கட்டுமா வேணாமா, இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாமா, இல்லை புதுசாக வெளிலேருந்து கவர் எடுத்துக்கு போத்திக்கலாமா, நீங்கள் தான் சொல்லணும். ரைட். அண்ட் சோஷியல் மீடியா ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ரெண்டு டீம், ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸ், இப்போ திடீர்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ் வேறு தேர்ந்து சேர்ந்துடுச்சு. அதில் டெய்லி ஏதாவது ஒரு போஸ்ட்டே போட்டிருக்காங்க. நானே நேற்று ஒரு வீடியோ போட்டேன். நம்ம தமிழ் பையன் ஒருத்தர் சைன் பண்ணியிருக்காங்க அந்த என்ஒய்பி ஹரியானா ஸ்டீலர்ஸ். இங்கே ஆர்கனைசிங் கமிட்டி எதுவும் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி தெரியல. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு அவங்கவுங்க ஒவ்வொரு டீம் செலக்ட் பண்ணுறாங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கறத போய் பாருங்கள். ஓ துசிக்கி கித்தா இத்தா சொல்லுவார்ல மணிந்தர் சிங், எந்த அளவுக்கு அவரோட கோச்சிங்னா அவர் பாருங்களேன். இப்போ யுவா கபடி தமிழ்நாடு நடந்ததில் ஃபைனலுக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிவிட்டு சிரிச்ச முகத்தோட ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஒரு டீம் மேன். அந்த இது அஷன் குமார் மிஸ்ஸிங், அதான் கொஞ்சம் வருத்தம். அந்த முடிஞ்சு போன சீசன் தோத்ததுக்கு பியூர்லி காரணம் அவர் தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் சொல்கிற பிளேயர் எல்லாமே பாருங்களேன், நல்ல நல்ல பிளேயர் எவ்வளோ பாயிண்ட் எடுத்தாங்கன்னு. அந்த பிளேயர்ஸை கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் விளையாட வைக்கிறது, துண்டு துண்டாக விளையாட வைக்கிறது, திடீர்னு எக்ஸ்கியூஸ் சொல்கிறது, உடம்பு சரியில்லை, அங்கே போயிட்டாரு இங்கே போயிட்டாரு, அதை யோசித்தேன் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம், கடைசியில் வந்து எங்களுக்கு தெரியும் நாங்கள் தோற்றுருவோம், இந்த மாதிரிலாம் கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட்லாம் அவரை விட்டு நான் பார்த்ததில்லை. என்ன ஆச்சுன்னே தெரில. அதெல்லாம் நடந்தது, விட்டுருவோம். ரைட், இப்போ வரோம் விஷயத்துக்கு வா. என்ன சொல்ல போகிறேன், போன வாட்டி நைன்த்து, ஆமாம் பதிமூணு மேட்ச் தோற்றுட்டோம், ஒம்பது ஜெயித்தோம், ஒரு டை கூட இல்லை. அதுதான் பிரச்சனை. பிகேஎல் நைன்லான்னு நாலஞ்சு டை கிடச்சிது, அதனால் குவாலிஃபை ஆனோம். இது பாருங்கள், ஐம்பத்தோரு பாயிண்ட்டில் நைன்த்து பொசிஷன், இவ்வளோக்கு டிஃப்ரென்ஸ் ப ப்ளஸ் தேர்ட்டி டூ. இன்னும் எல்லோரும் கம்ப்ளீட்டாக விளையாட்டு தான் நினச்சி பாருங்கள். நரேந்திரோட ஐம்பது பாயிண்ட் ஏற்றிங்க, அஜிங்க்யா பவார் முப்பது குவாலிஃபை ஆயிருப்போம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன், கவர் ரொம்ப முக்கியம். கிரிக்கெட்டில் எப்படி போலர்ஸ் வென்யூ டோர்னமெண்ட்டோ அதே மாதிரி கபடியில் கவரோட கார்னர் ரொம்ப முக்கியம், கவரும் முக்கியம். So defender win you tournament, defender தான் அந்த முகமது ரிசா சியானா பாருங்கள், ஹண்ட்ரட் கிட்ட போயிட்டாரு, பிரமாதமான பேர் கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டார் அவர் பொன்னேரி பல்தன். ஸோ அந்த மாதிரி தான். ரைட், இப்போ கவர் சொல்கிறேன், நாலு பேர் இருக்காங்க ப்ளஸ் ரெண்டு டிஃபெண்டர். இதில் யார் வச்சா நல்லது, இல்லை இவன் யாருமே வேணாம் சார், புதுசாக எடுத்துன்னு வரலாம் மார்க்கெட்லேருந்துன்னா சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் என்னோட நிறைய கபடி நாலேஜ் இருக்குது. நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், இந்த ஜெனரேஷன் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கீங்க. ஸோ எனக்கும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம மோஹித் லெஃப்ட் கவர், யா இருபது போன சீசன் இருபத்தஞ்சி பாயிண்ட் எடுத்தார், பதினேழு மேட்ச் விளாண்டார்.
மோஹித்னா எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது, உங்களுக்கும் அதுவும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லுங்கள்? அதே தான். ஆமாம், யூபி அதுக்கு எதிர ஒரு கிக் கொடுத்தாரு டை பிரேக்கரில், எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராததை எதிர்பாருங்கள். ஷாக் ஆகிட்டார் இவரை பர்தீப் நர்வால. யா what is this quarter ஃபைனலில் சிரிப்பு வருது. ஆனால் that was important kick. அவர் விட்ட ஒரு கிக்கு செமிஃபைனலுக்கு போயிட்டான் அப்போ. ஆமாம், அது ஞாபகம் வந்தது. அதே மாதிரி லெஃப்ட் கவர் மோஹித்து, ரைட்டு கவர் நம்மால் தான் எம் அபிஷேக். யா, அவர் ஒண்டி தாங்க இருபத்தி ரெண்டு மேட்ச் விளாண்டார். அவர் டக்குன்னு ஃபுல்லாக முப்பத்தோ தேர்ட்டி நைன் பாயிண்ட்ஸ் எடுத்தார். He played well. இன்னும் பெட்டராக எடுத்துருக்கலாம். எனிவே, முடிஞ்சு போனதை பற்றி அதை பற்றி ஏன் பேசிக்கிட்டு இந்த ரெக்கார்டை சொல்கிறேன். அப்புறம் அஷிஷ்னு ஒருத்தர் இருந்தார் லெஃப்ட் கவர். அவர் ஏழு மேட்ச் தான் விளையாண்டார், ஏழு பாயிண்ட் தான் எடுத்தார். நான் நினைக்கிறேன் ஏழு நிமிஷம் தான் விளையாடுன்னு நினைக்கிறேன் மொத்தமே. அந்த அஷன்குமார் ஒன்று கயிறு கடிச்சு ஈத்துருவார் அப்படியே வெளில, நீ வா வெளிலன்னு. தனி தனி கோச்சுக்காரெல்லாம் நடந்தது நரேந்தருக்கு. ஆமாம், பார்த்துருப்பீங்க நீங்கள் ரைடர் அப்போது. எனிவே, அண்ட் அஷிஷ் அவர் வச்சுக்கலாமா எடுத்துடலாமா நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய ஒப்பீனியனில் உங்களை தான் நான் கேட்குறேன். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார் ரோனக். யா, ரைட்டு கவர். அவர் அஞ்சு மேட்ச் விளையாண்டாரு, நாலு பாயிண்ட் தான். அஞ்சு மேட்ச் நாலு பாயிண்ட், இருபத்தி ரெண்டு மேட்ச் வந்து இருபத்தி ரெண்டு. பட் ஃபுல்லாக விளையாட விடல. அதுதான் let us be Frank. அது ஆமாம் விளையாட விடலன்னு ஒத்துக்கணும், அவ்வளோதான். அதை விட்டு காரணம் சொல்லக்கூடாது. They didn't play completely. ஃபுல்லாக விளையாடாதான் ஒருத்தர் பொட்டன்ஷியல். இருபது ரன் எடுக்கும்போது பேட்ஸ்மேன் நீ வெளில வாண்டா எப்படி அவுட் ஆனால் தான் வெளில வரணும். நம்மளே அவுட் பண்ணி கூப்பிட்டா அந்த மாதிரி கணக்கு அது. ரைட். அது இல்லாமல் ரெண்டு ஈரானியன் டிஃபெண்டர் இருந்தாங்க. ஆமிர் ஹுசைன் பஸ்தாமி, அவர் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் பதினஞ்சு மேட்ச்சில். Very good player. Mohammad Raza Kaburdangi, அவர் ஒரு டிஃபெண்டர். ஆறே மேட்ச்சில் பத்தொம்பது பாயிண்ட்டுங்க. அவர் பாருங்க, இருபத்தி ரெண்டு மேட்ச் வந்து அறுபத்தாறு பாயிண்ட் வந்திருக்கும். அவர் வெரி குட். அவரோட success rate eighty one percent. நம்ம க டிஃபெண்டரில் ஜாஸ்தி சக்ஸஸ் ரேட் அவரு தான் விளையாண்ட ஆறு மேட்ச்சில். அண்ட் டேக்கிள் ஸ்ட்ரைக் ரேட் விளையாண்ட ஆறுலேயே பத்தொம்போதுனா டே பை டே இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிருப்பார். இன்னும் நிறைய ஸ்கில் கற்றுந்துருப்பார். ஸோ அது ஏழாவது மேட்ச், எட்டாவது மேட்ச், இருபது மேட்ச்னு நூறு கூட போயிருக்கலாம் அவர். ஸோ இந்த ரெண்டு ஈரானியன் டிஃபெண்டர்ஸ் இருந்தாங்க, அவங்கள வச்சுக்கலாமா ரிலீஸ் பண்ணிடலாமா நீங்கள் சொல்லுங்கள். They're also good players. ஒரு வாட்டி இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பழியப்பட்டார் கோச், இவங்களால தான் தோத்தோன்னார். அது எந்த மேட்சும் ஞாபகம் இல்லை. தோ ஈரானியன் டிஃபெண்டர்னு எசக்கியா வெசக்கியா ஆர்கியா அப்படின்னார் அவர். ரைட், இதான். இன்னொரு நாள் கார்னரை பற்றி எடுத்துன்னு வரேன். கார்னர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். சாகர், சாஹில் குலியா, இமான்ஷு, நிதிஷ், இவங்க பற்றின டேட்டாவோட அப்புறம் வரேன். இப்போதைக்கு இந்த டேட்டா தான். டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுறது ஈஸி. அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுறோம் அது ரொம்ப முக்கியம் எந்த ஒரு விஷயத்துலையும். அதே மாதிரி இந்த டேட்டாலாம் வச்சுட்டு இப்போ புதிய கோச் வர்றாரா இல்லை ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்களா ஏன்னா நமக்கு இன்னும் தெரியல. சேரலாதுன்னு அரச பரசலாம் அடிப்படுது. நானே ஒரு வீடியோ போட்டேன். தமிழ் தலைவாஸ் ஒரு விளாண்டாங்க ஒரு டோர்னமெண்ட் இப்போ ரீசெண்டாக, அதில் இருந்தார் அவர். அதனால் ஒரு கெஸ் ஒர்க்கு, கெஸ் யார் வேணால் பண்ணலாம், பார்க்கலாம், அது போக போக தெரியும். ரைட், இப்போதைக்கு தான் கவர், நாலு கவர் சொல்லிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் சார், உங்களை நான் கவர் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe பண்ணிக்கிறேன். Thank you so much.